பத்தாண்டுகள் கூட்டணியில் இருந்துவிட்டு அதிமுக ஊழல் கட்சி என சொல்வதற்கு பாஜகவிற்கு திடீர் ஞானோதயம் வந்திருப்பதாக சிவகங்கை தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் Karthik Chidambaram தெரிவித்துள்ளார். மானாமதுரை அருகே பச்சேரி கிராமத்தில் பரப்புரை மேற்கொண்ட அவர் நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சிக்கு அளித்த பிரத்யேக பேட்டியில் அமித்ஷா கருத்திற்கு பதிலளித்தார்.
என்னுடைய கள ஆய்வின்படி பாஜகவுக்கு பெரிய வாக்கு வங்கி இருக்கிறதாக எனக்கு தெரியல. ரெண்டாவது, இவ்வளவு நாட்களாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வச்சுக்கிட்டு திடீரென்று இவர்களுக்கு என்ன ஞானோதயம் வருகிறது அவர்கள் ஊழல் கட்சின்னு சொல்றதுக்கு? அதனால் அவர்களோடு இருந்தால் புனிதர்கள், அவர்களை விட்டு பிரிந்தால் ஊழல்வாதிகள் என்பதுதான் பாஜகவுடைய தீசிஸ். இதை யாரும் மக்கள் ஏற்றுக்கொள்வதாக கிடையாது. இப்படி தான் அஜித் பவாரை பற்றி நிறைய விமர்சனம் செய்தார்கள். அஜித் பவார் அவரோட சேர்ந்தவொடனே புனிதராயிட்டார். ஏன் இப்போ அவங்க அஸ்ஸாம் முதலமைச்சராக இருக்கிற ஹேமந்த பிஸ்வா சர்மாவை பற்றி அவ்வளோ கடுமையான விமர்சனங்களை வைத்தார்கள். அதுக்கப்புறம் அவர் கட்சியிலே சேர்ந்து அவர் அங்கே முதலமைச்சராகினாங்க. சந்திரபாபு நாயுடு மேலே அவ்வளோ விமர்சனங்களை வைத்தார்கள். இப்பொழுது கூட்டணி வைத்துக் கொண்டார்கள். அவர்களோட அவரோட கட்சி ஒன்று சேர்ந்துட்டால் அது வாரிசு கட்சி இருக்காது. இது வந்து வாரிசு கட்சியின் மற்ற கட்சிகளை வந்து விமர்சனம் செய்கிறார்கள். பாமகவோட கூட்டணி வச்சுக்கிறாங்க. பாமக என்ன, அப்புறம் வந்து தெலுங்கு தேசம் என்ன? அதனால் பாஜகவுக்கு ஒன்றும் ஒரு ஹிப்பாக்ரஸின்னு சொல்லுவாங்க. அவங்க கூட இருந்தால் ஒரு நியாயம், அவங்க கூட இல்லாட்டி இன்னொரு நியாயம். இதை நான் யாரும் சீரியஸாக தமிழ்நாட்டில் எடுத்துக்கிற மாதிரி எனக்கு தெரியல.